விறுவிறுப்பா போய் கொண்டிருக்குது பிக் பாஸ் சீசன் 8. ஃபைனல் வாரம் வந்து செம்ம ட்விஸ்டும் செம்ம விறுவிறுப்பாவும் சுவாரஸ்யமா போய் கொண்டிருக்குது. எல்லாரும் வந்து ஒரு கேம் ஸ்பிரிட், இப்ப கேர்ள்ஸா இருக்கிறது, சில சில பாய்ஸா இருக்கிறது, அந்த கேம் ஸ்பிரிட் இருக்கிற எல்லா சீசன்லயும் கொடுத்திருப்பார். அதை எடுக்கிறவங்க வந்து வெளியில போயிடுவாங்க, ஓகேவா? ஆனா இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் எடுக்கலாம், உள்ளுக்குள்ளேயும் இருக்கலாம். இல்ல யாருக்கு வந்து ஃபர்ஸ்டா தில்லு வந்ததுன்னா நம்முடைய முத்துக்குமரனுக்கு தான் வந்து நிறைய பேர் அவர் பேசுறார், பிஆர் இப்ப நானெல்லாம் வந்து பிரான்ஸ்ல இருந்து தானே நான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றேன். எனக்கு என்ன காசு கொடுக்குறேன், ஆனா நான் பிஆர் இல்லையே. சோ நான் வந்து சொல்றதுக்கு யாருக்கும் பயப்பட வேண்டியதும் இல்ல. சவுண்ட் எல்லாம் போயிட்டு அரவாசியோட எடுக்கலாம உள்ளுக்கு வந்துட்டாங்க. அதாவது வந்து இப்ப போயிட்டு எடுக்காட்டி உள்ளுக்கு வரலாம்னு அவர் வந்து கண்டிஷன் போட்டிருந்தார். ஹலோ மக்களே, வணக்கம். விறுவிறுப்பா போய் கொண்டிருக்குது பிக் பாஸ் சீசன் 8. எப்படா இந்த இவ்வளவு நாள் நான் இந்த பிக் பாஸ் பாக்க வந்து எப்படா முடியுமென்று எல்லா பிக் பாஸ் சீசன் சொல்றேன். 7 வரைக்கும் நான் அப்படி யோசிச்சிருக்கேன் சில சில பிக் பாஸ் எல்லாம். ஆனா இந்த பிக் பாஸ் சீசன் 8 மட்டும்தான் எனக்கு முடிய போகுது என்ன மாதிரி போகுது. இந்த அவ்வளோத்துக்கு இந்த ஃபைனல் வாரம் வந்து செம்ம ட்விஸ்டும் செம்ம விறுவிறுப்பாவும் சுவாரஸ்யமா போய் கொண்டிருக்குது. என்ன என்ன அடுத்தடுத்து என்ன வரப்போறோம்னு தெரியாத அவ்வளோத்துக்கு உண்மையாவே நல்லா இருக்குது. பார்க்கவும் வந்து யார் வின் பண்ண போறாங்க, யார் வந்து கேஷ் பாக்ஸ் எடுக்க போறாங்க, அப்படி நிறைய ட்விஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறார் பிக் பாஸ். சோ அவ்வளோத்துக்கு பார்க்க சுவாரஸ்யமா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்குது, விறுவிறுப்பாவும் இருக்குது. சோ அதை என்னன்றதை நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த பிக் பாஸ் சீசன் 8 பாத்தீங்கன்னாலே ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு ஒரு மாறி இருக்கும். ஆனாலும் வந்து இந்த பிக் பாஸ் சீசன்ல தான் நிறைய டாஸ்க் கொடுத்த மாதிரி இருக்கு. ஏன்னா பிளேயர் வந்து உள்ளுக்குள்ள வந்து எல்லாரும் வந்து ஒரு கேம் ஸ்பிரிட், இப்ப கேர்ள்ஸா இருக்கிறது, சில சில பாய்ஸா இருக்கிறது, அந்த கேம் ஸ்பிரிட் இருக்கிறபடியா நிறைய நிறைய டாஸ்க்கள் கொடுத்து அவங்களுக்குள்ள ஒரு போட்டி கொடுக்க நிறைய சுவாரஸ்யமா இருந்தது. என்னதான் எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஆனா அதுக்கு நிறைய பேர் வந்து போட்டி கொடுத்தாங்க, சரியா? அதுல வந்து உண்மையாவே இந்த பிக் பாஸ் சீசனே 8 பாராட்டி ஆகணும். ஏன்னா மற்ற பிக் பாஸ் சீசன்களை பாத்தீங்கன்னா 1 3 வந்து ஒரு வித்தியாசமா இருந்தாலும் மற்றெல்லாம் நிறைய பேர் நிறைய செய்யாமே நிறைய பேர் வின் பண்ணிட்டும் போயிருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இறந்து இருக்கிறாங்க. ஆனா இதுலதான் வந்து அந்த கஷ்டப்பட்டு விளையாடுற மாதிரி இருக்கு. அதுலயும் முக்கியமா பாருங்க, இந்த கடைசி ஃபைனல் வாரத்துல வந்து பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்திருந்தார். அதாவது வந்து இப்படி அந்த மொனே பாக்ஸ் வந்து நம்மள எல்லா சீசன்லயும் கொடுத்திருப்பார். அதை எடுக்கிறவங்க வந்து வெளியில போயிடுவாங்க, ஓகேவா? ஆனா இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் எடுக்கலாம், உள்ளுக்குள்ளேயும் இருக்கலாம், ஃபைனல் லைன் வந்து தொடலாம். ஆனா அதுக்கு என்ன கண்டிஷன் போட்டாருன்னா, அந்த எடுக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட நிமிஷம் கொடுப்பாங்க, அந்த குறிப்பிட்ட மீட்டர் கொடுப்பாங்க. அந்த மீட்டர்ல வந்து அந்த குறிப்பிட்ட நிமிஷத்துல போய் எடுத்துட்டு வரணும். முதலாவது வந்து 50,000 ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அது வந்து 15 செகண்ட் நினைக்கிறேன். 15 செகண்டுக்குள்ள 30 மீட்டர்ல தான் அந்த கேஷ் பாக்ஸ் வந்து மணி பாக்ஸ் வந்து இருக்கும். அதை போய் எடுக்கணும். சோ எடுக்கிறதுக்கு வந்து ஒரு தில் வேணும். உள்ளுக்குள்ள வந்து 6 கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. இல்ல யாருக்கு வந்து ஃபர்ஸ்டா தில் வரணும்னா நம்முடைய முத்துக்குமரனுக்கு தான். சோ முத்துக்குமரன் உண்மையாவே எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் முத்துக்குமரன் என்னை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். என்ன அவர்கிட்ட பேச்சு திறமையா இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸா இருக்கட்டும், எல்லாமே நிறைய நிறைய விஷயங்கள் அவருக்கு இருக்கின்றது. என்னதான் ஒரு வந்து நிறைய பேர் அவர் பேசுறார், பிஆர் இருக்கட்டும். இப்ப நானெல்லாம் வந்து பிரான்ஸ்ல இருந்து தானே நான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்றேன். எனக்கு என்ன காசு கொடுக்குறேன், ஆனா நான் பிஆர் இல்லையே. சோ ஒரு எங்களுக்கு வந்து ஒருத்தங்க வந்து நல்லா செய்யறாங்கன்னு நாங்க சப்போர்ட் பண்ணக்க என்ன பொறுத்தவரைக்கும் அது பிஆர் இல்ல. சோ நான் பிரான்ஸ்ல இருந்து முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணோம். முத்துக்குமரனுக்கு தான் நான் ஓட் பண்ணி கொண்டிருக்கிறேன். சோ நான் வந்து சொல்றதுக்கு யாருக்கும் பயப்பட வேண்டியதும் இல்ல. ஏனென்றா வந்து என்ன பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கேம் ஸ்பிரிட் வேணும், விடாமுயற்சி வேணும். நம்மளுடைய ஏகே அஜித் குமார் மாதிரி விடாமுயற்சி, ஒரு கனவு, அந்த கனவை வந்து நிஜமாக்கணும். அந்த இதுல வந்து முத்துக்குமரன் வந்து தான் ஜெயிக்கணும்னு ஓடிக்கொண்டிருக்கிறபடியா எனக்கு முத்துக்குமரன் ஜெயிக்கணும் தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப். சோ அதுல வந்து தில்லா கெத்தா போய் ஃபர்ஸ்ட் அந்த மூணு பாக்ஸ் எடுத்து வரைக்கும் இப்படி ஒரு கேம் ஸ்பிரிட்டா, இப்படி ஒரு கெட்டித்தனமா, இப்படி ஒரு தில்லாண்டு உண்மையாவே எல்லாரையும் வியக்க வச்சிருப்பாரு. பிக் பாஸ்ல இருந்து உள்ளுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல இருந்து வெளியில இருக்கிற எல்லாரும் என்ன. ஆனா அது முத்து மட்டுமே இல்லை, எனக்கு இல்ல ரயன் இருக்குன்றது. அடுத்தது இப்போ கேள்விப்பட்டிருக்கிறேன் பவித்ராவும் வந்து எடுக்க போயிருக்கிறாங்களே, பவித்ராவை தாண்டி சௌந்தர்யாவும் ட்ரை பண்ணிருக்காங்க. சோ அவங்களும் வந்து என்னன்னா இப்ப கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு பயம் இருக்கு மாதிரி, பாய்ஸ் வந்து என்ன ரயன் முத்துக்குமரன் ஸ்போர்ட்ஸ்ல வந்து கெட்டைக்காரங்க, ஓகேவா, அவங்க வந்து ஃபாஸ்டா ஓடுவாங்க, பாய்ஸ் வேற. ஆனா கேர்ள்ஸுக்கு வந்து ஃபாஸ்டா ஓட மாட்டாங்க. ஆனா அந்த ஸ்போர்ட்ஸ்ல அவங்களுக்கு ஒரு பயம் இருந்தா, ஆனா இந்த கெத்து இருக்குல்ல பவித்ராவும் சரி, சவுண்டுக்கு வந்து சவுண்ட் எல்லாம் போயிட்டு அரவாசியோட எடுக்கலாம உள்ளுக்கு வந்துட்டாங்க. அதாவது வந்து இப்ப போயிட்டு எடுக்காட்டி உள்ளுக்கு வரலாம்னு அவர் வந்து கண்டிஷன் போட்டிருந்தா. சோ அவங்க போயிட்டு எடுக்க முடியாதுன்னு வந்திருக்காங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இந்த போற கெட்டித்தனம் ஒண்ணு இருக்குல்ல, நான் இந்த கேம் விளையாடணும்னு அந்த விளையாடினத்துல வந்து உண்மையா எனக்கு வந்து இந்த ராயன், முத்து, பவித்ரா, அடுத்தது சவுண்ட், ஜக்லின், விஷாலினி எடுப்பாங்களான்னு தெரியல. இனி பொறுத்திருந்தா பாக்கணும் நாளைய ப்ரோக்ராம்களை தெரியல. ஆனா இன்றைக்கு வரைக்கும் வந்த இன்ஃபர்மேஷன் வந்து இவங்க 4 பேரும் தான் இதுல விளையாடி இருக்காங்க. சோ உங்க 4 பேருக்குமே உண்மையா ஒரு பெரிய பாராட்டுக்கள். என்னடா அந்த தில்லு வேணும், ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாம் இருக்கு. சோ என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு ஒரு கண்டஸ்டன் பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கு பிடிக்குது அவங்கள ஓட் பண்ணுங்க. எனக்கு வந்து முத்துக்குமரனை வின் பண்ணணும்ன்றது நான் முத்துக்குமரனுக்கு தான் ஓட் பண்ணுவேன். ஆனா அதுக்காக மற்றவங்களுக்கு ஓட் பண்ணல. நான் வந்து ஒரு ஆள் தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் நான் ஒவ்வொரு ஒரு ஓட்டாவது போட்டிருக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்ப ரயன் எல்லாம் வந்து கேம் ஸ்பிரிட் பிடிக்கும், நல்ல விளையாட்டுல திறமையானவர் என்றபடி எனக்கு அவரை பிடிக்கும். அதே மாதிரி சவுண்ட் வந்து சவுண்டை வந்து புரிஞ்சுக்காத ஒரு புரியாத புதிரண்டபடியா என்னதான் இருந்தாலும் இவ்வளவு வாரம் வந்து இப்படி வர்றது வந்து ஒரு கெட்டித்தனம். சோ சவுண்டும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ஸா தான் இருந்திருக்கேன். ஜாக்லின் ஸ்ட்ராங் பிளேயர். அடுத்தது வந்து பவித்ரா வந்து பவித்ரா அந்த தன்னம்பிக்கை, அட எல்லாரும் போய் இப்படி முட்டு கொடுத்து தான் வின் பண்ணணும் இல்ல, தான் வந்து பேசாமையே சாதிக்கலாம்னு பவித்ரா இவ்வளவு வாரம் சாதித்தபடியா எனக்கு பவித்ரா பிடிச்சபடியா சோ அவங்களுக்கு எல்லாம் ஓட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு இந்த விஷால பத்தி, விஷால வந்து எனக்கு முந்தி ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஏன் பிடிக்காம போன காரணம்டா அவர்கிட்ட பர்சனல் விஷயமா இருக்கலாம். ஆனா அந்த கேம் வந்து வரைக்கும் அவங்கள காட்டுற இன்ட்ரெஸ்டிங் வந்து கேம்ல காட்டையிலேயே ஒன்று இருக்குது. ஸோ மேபி நாளைக்கு மாறலாம். அவரும் வந்து என்ன பொறுத்தவரைக்கும் கேம் ஸ்பிரிட் வேணும். ஸோ நாளைக்கும் அவர் என்ன செய்திருந்தாங்கன்னா ஸோ அவருக்கும் ஓட் பண்றது சான்ஸ் இருக்கு. பாப்போம் நாளைக்கு காதல் மன்னன் என்ன செய்யறாருன்னு. ஸோ எனக்கு 6 பேரை பற்றியும் ஒவ்வொரு ஒரு ரிவ்யூ கொடுக்கணும்னா விஷால் வந்து காதல் மன்னன், சவுண்ட் வந்து மேஜிக் அரசி, அடுத்தது வந்து ஜாக்லின் வந்து ஸ்ட்ராங் பிளேயர், பவித்ரா அமைதி அரசி, சோ முத்துக்குமரன் வந்து மண்ணின் மைந்தன், அடுத்தது டாஸ்க் பீஸ்ட் வந்து ரயன். ஓகேவா? இவங்க எல்லாரும். சோ நான் என்னுடைய ஓட் வந்து முத்துக்குமரனுக்கு தான். சோ இந்த வாரம் வந்து ரொம்ப நல்ல வாரமா போய் கொண்டிருக்குது மக்களே. உங்களுக்கு பிடிச்ச ஆட்களுக்கு, யார் யார் தகுதியானவங்க, உங்களுக்கு பிடிச்சதை தாண்டி, என்ன மக்கள் ஓட்டே மகேசன் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. சோ தகுதியானவங்களை பார்த்து ஓட் பண்ணுங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து தீபக் எவிக்ஷன்ல வந்து அன்ஃபேர் அன்ஃபேர், நீங்க தானே ஓட் பண்றீங்க, ஓட் பண்ணிட்டு இப்படி செய்தா சரியில்லைன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. சோ யோசிச்சு செயல்படுங்க. யார் யார் என்ன மாதிரி விளையாடுறாங்க, கெட்டித்தனமா விளையாடுறாங்களா, கேம் ஸ்பிரிட் இருக்கா, என்டர்டைன் பண்ணி இருக்கிறாங்களா, நல்லா கதைக்கிறாங்களா, மூளையை யோசிச்சு விளையாடுறாங்களான்னு யோசிச்சு பாருங்க. சோ அப்படியே ஆக்களை வந்து நீங்க வின் பண்ண வையுங்க. பிறகு வந்து ஓட் பண்ணி வின் பண்ண வச்சுட்டு நீங்க இதுல தப்பான ஒரு நபரை சாய்ஸ் பண்ணிட்டு அடடா என்னத்துக்கு இப்படி செய்தோம்ன்றதை வந்து ஃபீல் பண்ணி பிரயோஜனம் இல்லை. சோ யோசிச்சு செயல்படுங்க. அடுத்தது எனக்கு இந்த வாரம் வந்து உண்மையாவே ரொம்ப ரொம்ப இந்த பிக் பாஸ் வாரம் இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போய் கொண்டிருக்கு. ஸோ எல்லாரும் இன்ட்ரெஸ்டிங்கா பாப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய வீடியோ மேபி இந்த வீடியோ கடைசி பிக் பாஸை பற்றி ரிவ்யூ பண்ற வீடியோ, இந்த வீடியோ கடைசி வீடியோவா இருக்கலாம். இல்லாட்டி ஃபைனலுக்கு பிறகு ஜெயிக்கிறவங்க தோக்குறவங்க பொறுத்து நான் ஒரு வீடியோ போறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சோ மக்களே, அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன நினைவு. டாடா, பாய்.